Hi friends, welcome to Idhan's kitchen. நம்ம இதன்ஸ் கிச்சனில் இன்றைக்கி மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மட்டன் குழம்பு நம்ம அரைச்ச செட்டிநாட்டு மட்டன் மசாலா வச்சு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் சாப்பரில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கிறேன். நம்ம அம்மியில் வச்சும் தட்டி போடலாம், இல்லை மிக்சியில் போட்டும் ஒரு சுற்று சுற்றிட்டு இதில் சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம குழம்புக்கு அப்புறம் பத்தாததுக்கு சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு அரை லிட்டரு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு நாலு விசில் வச்சு எடுத்துக்குவோம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் பூ எடுத்துருக்கேன். ஒரு அஞ்சு பாதாம் பருப்பு சேர்த்து இதை அரைச்சிக்குவோம். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சுக்கு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு இலை, பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை மல்லித்தழை, ரெண்டு தக்காளி. இப்போ நாலு விசில் விட்டு எடுத்தாச்சு. திறந்து பார்த்துருவோம். பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். இது நம்மக்கிட்ட இருக்க மட்டன் மசாலா. இதில் இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு கூட குறைச்சி வச்சா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு முதல்ல கம்மியாக தான் போட்டிருக்கோம், இப்போ பாக்கி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு சோம்பு சீரகம்லாம் தனியாக அரைச்சி போட வேண்டியதில்லை. நம்ம எல்லாமே மல்லியில் சேர்த்துருக்கிறதுனால இது மட்டும் போதும். கேஸ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் குழம்பு தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் சூடாயிருச்சு. பட்டை கிராம்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு இனுக்கு கருவேப்பிலை. வெங்காயம் சேர்ந்துருச்சு. தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பு சேர்த்துக்குவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துக்குவோம். மல்லித்தழை சேர்த்துட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டு இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், நல்லா கம கமன்னு நமக்கு மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.